வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பதிவு. நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு அப்டேட்டும் கிடையாது. நாளைக்கு தான் பெயில் அப்டேட். ஓகே, டேரக்டர்ஸோட பெயில் வந்துட்டு நாளைக்கு தான் வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளை வந்துட்டு இந்த நாட்களில் நம்ம போடுற வீடியோஸ்க்கும் சரி, நம்ம வந்துட்டு எது எதெல்லாம் பண்ண ட்ரை பண்ணுறோமோ சரி, எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு சிலர்லாம் வந்துட்டு வேணும்னே வந்து வம்பிழுக்கிற மாதிரி ஒரு சில நாதேர் நாயங்கள்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கானுங்க. அதை தாண்டி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் பல நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. ஓகே, நம்ம கம்பெனி சேர்ந்தவங்க தான், நம்ம கம்பெனி இல்லாதவங்க கூட சப்போர்ட்டுக்கு கொஞ்சம் பேர் வராங்க. ஏன்னா இவங்க பண்றது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம் தெரியுது இல்லை, அதனால அதுக்காக வந்துட்டு சப்போர்ட்டுக்கு நம்ம நிறைய பேர் வராங்க. ஸோ அந்த மாதிரி போட்ட கமெண்ட்ஸ்ல ஒரு சில கமெண்ட்ஸ் உங்களுக்காக. அண்ட் இந்த நாதர் நாயங்கள் ஒரு சில பேருக்கு வந்துட்டு வாயில வந்து திணிச்சிருக்கோம் ஒரு சிலதை. அதாவது அவங்க வாயை மூடிட்டேன், வாயில வந்து துணியை வச்சு குத்தி வாயை மூடி வச்சிருக்கேன். அவனுங்கெல்லாம் வந்து பிளாக் பண்ணியாச்சு. இருந்தாலும் அவனுங்க போட்ட கமெண்ட்டை ஊர்ல இருக்க எல்லாரும் படிக்கணும்ல, அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இவனுங்க எல்லாருக்கும் நான் வந்துட்டு கவுண்டர் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த கவுண்டர் தப்பா இருந்ததுன்னா நீங்க கவுண்டர் கொடுங்க. நீங்க கொடுக்குற கவுண்டர் ஹைலைட் பண்ணி நான் வந்துட்டு போட்டுடுறேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு எங்க எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் மேலே அந்த வீடியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் போய் டேரெக்டாக நீங்க கவுண்டர் கொடுக்கலாம். அதுக்காக மட்டுமே இந்த பதிவு. ஓகே, உங்க எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்க போய் அவனுங்களை கீச்சு தள்ளலாம். ஓகேவா? அப்படி கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோ கீழே கவுண்டர் கொடுத்துருங்க. ஏன்னா அதில் பல பேரோட கமெண்ட்ஸ் வந்து இருக்காது. ஏன்னா அவனுங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு தேவையில்லை. அது ஒரு வெட்டி முண்டை வீணா போன தண்டம். ஏன்னா இவனுங்க யாருக்கும் வந்துட்டு மைவி த்ரீ கம்பெனியை பற்றி சம்மந்தம் இல்லாமல் பல பேர் இங்கே சுற்றிட்டு இருக்கானுங்க. ஓகேவா? நம்ம கம்பெனியில் ஒரு ரூபா கூட நஷ்டமாகாதவனுங்க சரி, ஒரு ரூபா கூட பர்ச்சேஸ் பண்ணாதவனுங்க, சும்மா ஐடி மட்டும் ஓஎம்ஐடி அப்படின்னு போட்டு வச்சுட்டு நானும் கம்பெனி மெம்பர் தாண்டான்னு ஆடின்னு கொஞ்சம் பேர் இருக்கானுங்க. ஓகேவா? அவனுங்க ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கிறதுனாலலாம் வந்துட்டு இவனுங்க வந்து காசு ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஸு எடுத்துக்க முடியாது. அதனால தான் வந்துட்டு அவனுங்களால ஒன்றும் பண்ண முடியல. அது மட்டும் நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இவனுங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த கம்பெனி வந்துட்டு இருந்தாலும் ப்ராஃபிட் இல்லை, போனாலும் லாஸ் இல்லை. அதுதான் அவனுங்க நிலைமை. அவனுக்கு திரும்ப நம்மளுக்கு காசு வந்துச்சுன்னா அவனுக்கெல்லாம் வயிறு மட்டும் எரியும், கப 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 கபன்னு வயிறு எரியும். இந்த மாதிரி வயிற்றுச்சல் பிடிச்ச நாதேரி நாயங்கள்லாம் நம்மளுக்கு வந்துட்டு தேவையில்லை அப்படின்றத நான் இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன். அண்டு கொஞ்சம் ஓவராக பேசியிருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் சாங்கை போட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் போயிட்டு இவனுங்க கவுண்டருக்கு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை தெளிவாக பதிவிட்டுருங்க. பதிவிடும் போது எந்த செகண்டில் இருக்க எந்த கமெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஐடின்னு சொல்லிட்டு டேக் பண்ணி பதிவு பண்ணுங்க. அப்பதான் அந்த மூதேவிகளுக்கு திரும்ப நான் அதை வந்து போஸ்ட்டாக போட்டு அவனுக்கு திரும்ப நோண்ட முடியும். அவனுங்களால எப்படி இருந்தாலும் திரும்ப ஃபேக் ஐடி வச்சு தான் உள்ள வருவானுங்க. வரட்டும், அதையும் தூக்குவேன், வாங்கடா, அதையும் தூக்குவேன்டா, நீங்க வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா. சரிங்களா? ஓகே, சரிங்க மக்களே, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஏன்னா இவனுங்க வந்துட்டு எல்லா சேனல்லையும் போயிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு நம்மளை நோண்டுவேன் அப்படின்ட்டு இவனுங்க அவ்வளோ தைரியமாக பேசும்போது நம்ம வந்துட்டு சொந்தமாக சேனல் வச்சிருக்கோம். அவன்லாம் சேனல் பார்ப்பே ஒன்றும் வச்சு இல்லாமல் சுற்றி நிற்கிறானுங்க. அதுவும் பழைய பழைய வீடியோ எடுத்து போறானுங்கல்ல. இப்போ பழைய வீடியோலாம் போடணும்ல. இப்போ பத்து மணிக்கு ஒரு வீடியோ வரும் பாருங்க, அந்த வீடியோ போதுமா பாருங்க. ஏன்னா அது ஓகேனா அடுத்த கட்டமாக இன்னும் நிறைய வீடியோ நம்மக்கிட்டேயும் ஸ்டாக் இருக்குது. நான் எதை சொல்கிறேன்றத நீங்கள் இப்போ வரப்போகிற அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிச்சத்துக்கெலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த டைமில் அந்த வீடியோ வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோவோட சாம்பிள் உங்களுக்காக அடுத்து அந்த வீடியோலேயே வந்துடும். நீங்கள் சேனல்லே போய் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிலே போய் பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா அடுத்த கட்டமாக இவனுங்க இதே மாதிரி தான் நோண்டுவானுங்க. என்னன்னா நான் எது எதெல்லாம் இழுத்து விடுவேன்ட்டு இதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். ஓகே, அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தோ இங்கே ஒருத்தங்க கேட்டிருக்காங்க பாருங்க, கிங் த்ரீ சிக்ஸ்டின்ற சேனலில் வந்துட்டு ஒருத்தனை கழுவி கழுவி ஊற்றிருக்கான். அதை நம்ம ஆள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவனெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா இவங்களுக்கு காது கேட்காது, அந்த மாதிரி வீடியோவை பார்க்காது கண்ணு. ஓகேவா? இந்த குரங்கு மூணு குரங்கு உட்காந்துருக்கு பாரு, அது ரெண்டு குரங்கு என் கண்ணுக்கு தெரியுது, மூணாவது குரங்கு தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ இதையும் சொல்லிட்டே இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பேக்ரவுண்டில் இதுக்கப்புறம் சாங் போடுறேன். ஓகேவா? நன்றி மக்களே, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு யார் மேலாம் கோவம் இருந்ததுன்னா அந்த கோவத்தையும் சேர்த்து காட்டிட்டு போங்க. ஏன்னா நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அந்த இடம் உங்களுக்கு இதுதான். ஓகே, இந்த இடத்துல நீங்கள் ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவனெல்லாம் தூக்கி போட்டு மெரி மெரி மெரிக்கலாம். ரொம்ப கெட்ட வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அசிங்கமாக பேசாதீங்க. அதை தாண்டி நீங்கள் வந்துட்டு கிழி கிழி கிழின்னு கீழ் தொங்க விடலாம். நியாயத்தை கேளுங்க, நியாயமாக கேளுங்க, நாக்க பிடிங்கிற மாதிரி கேளுங்க. அவனுங்கெல்லாம் வந்துட்டு சூடு சோறுன்னு கெட்டவனுங்க தான். இருந்தாலும் கொஞ்சமாச்சு வந்துட்டு ரோசம் வெக்கம் மானம் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம சேனல் பக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஃபேக் ஐடி வச்சுன்னு வந்தாலும் அவனுங்க வெக்கம் கெட்டவனுங்கன்றத ஆணித்தரமாக அடிச்சு அடிச்சு சொல்லுவேன், தலை மேலே அடிச்சு ஓட விடுவேன். ஓகே, நன்றி மக்களே. பேக்ரவுண்ட் சாங் போடலாம் தான் நினச்சேன், பட் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு இன்னொரு முப்பது செகண்ட் தான் இருக்குது. ஸோ ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நாளைக்கு பெயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் செவன்ட்டி தேர்ட்டி அப்படின்ற பர்சன்டேஜ் தான். Ninety percent ninety five percent அப்போல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, நம்பாதீங்க. நம்மளுக்கு செவன்ட்டி தேர்ட்டி அப்படின்ற பர்சன்டேஜில் தான் வந்துட்டு நாளைக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஹெவியாக எதிர்பார்க்க வேணாம். கம்பெனி வந்துட்டு அவங்களோட வேலையை செய்யும், கோர்ட்டில் ஜட்ஜு முடிவெடுப்பார். நன்றி, மீண்டும் வருக.